IAS IPS இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம்ல, அந்த இன்டர்வியூல வந்து எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எப்படி நடக்கும்?
இல்ல, அதைத்தான் நான் சொன்னேன், அந்த யூடியூப்ல இருக்குன்னு சொன்னேன். அது எப்படி என்ன உட்காருங்க. இது ரொம்ப சிம்பிள், ஒரே நிமிஷம் முடிச்சிருந்தேன். நார்மலா சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல நம்ம நினைக்கிறோம், இல்ல டிஎன்பிஎஸ்சியா இருந்தாலும் சரி, நம்ம எதை வேணாலும் கேட்பாங்க, அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் பேக்ரவுண்ட் நீங்க யாரு? பாப்பா உங்க பேர் என்ன? நந்தினி. இந்த நந்தினினா அந்த பேர் என்ன அர்த்தம்? நந்தி. அப்ப நந்தினி எங்க இருந்து வருது? ஃபர்ஸ்ட் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயம், நீங்க யாரு, உங்க ஊர் எது, உங்க டிஸ்ட்ரிக்ட் எது, உங்களுடைய மாநிலம், இது ஃபர்ஸ்ட் உங்களுடைய பயோடேட்டா பேசிக். செகண்ட் பயோடேட்டா நீங்க படித்த பாடம், சரியா? இப்ப யூபிஎஸ்சில ரெண்டு ஃபார்மேட் இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம மெயின் எழுதையில பிரிலிமினரி வந்து அப்ளிகேஷன் கிடையாது. மெயின் எழுதையில that is something called DAF, detailed application form, that is called DAF 1. ரெண்டாவது நம்ம இன்டர்வியூ போற முன்னாடி நம்ம சர்வீஸ் பிரிஃபரன்ஸும் IAS IPS தான் கேடர் பிரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாமே நம்ம யூடியூப்ல இருக்கு. அந்த கேடர் பிரிஃபரன்ஸ் கொடுத்த பிறகு அந்த ஃபார்முக்கு பேரு DAF2, that is called detailed application form 2. இந்த ரெண்டுலயும் உங்களை பத்தி ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் மொத்த டீடைலும் கிடைச்சிடும். இதை பேஸ் பண்ணி தான் கேள்வி. ஃபர்ஸ்ட் நீங்க மினிஸ்ட்ரீட் படிச்ச பாடம், அப்புறம் சமகாலத்தில் நடந்த சோசியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ், அதை தாண்டி உலக வரலாறு. நீங்க IFS preparation first preference Indian foreign service போட்டீங்கன்னா ஃபாரின் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட சில கேள்விகள் அதிகமா இருக்கலாம். இல்ல நீங்க IPS டாப்பா போட்டீங்கன்னா காவல்துறை சம்பந்தமான சில கேள்விகள் இருக்கலாம். IAS top preference போட்டீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன்ல உள்ள கேள்விகள் இருக்கலாம். இதுதான் பெர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன். சோ நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுடைய அறிவு எவ்வளவு இருக்குது, உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது, இதை பேஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய முடிவு தான் கேள்வி. அதுதான் சொன்னேன், நீங்க ஒரு நான் போட்டு 70 கொஸ்டினுக்கு டெய்லி 2 கொஸ்டின் போடுறேன். ஒவ்வொரு அதுவும் அவங்க எந்த மாநிலம், அவங்க என்ன ஆப்ஷனல், அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்வி நம்ம வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில வர்ற மாதிரி கண்ட மாணிக்கல கேள்வி வராது, கவலையே விடாதீங்க. அடுத்த கேள்வி, தமிழில் இன்டர்வியூ எழுதலாம், அட்டன் பண்ணலாமா? அட்டன் பண்ணலாம். தமிழில் தேர்வு எழுதலாமா? எழுதலாம். கேள்விகள் எப்படி இருக்கும்? கேள்வி ஆங்கிலத்திலும் இந்தியிலும் மட்டும்தான் இருக்கும். அதைத்தான் மூர்த்தி சார் சொல்லிட்டு போனார். சோ அந்த ஆங்கிலத்திலும் இந்தியிலும் வரக்கூடிய கேள்வியை தமிழில் மாற்றம் செய்யக்கூடிய, டிரான்ஸ்லேட் செய்யக்கூடிய அளவுக்கு அறிவு நமக்கு வேண்டும். அப்ப நம்ம தமிழ்ல எழுதலாம், தமிழ்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். கிளியர்? Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.